யாரும் இந்த வீடியோவை தட்டுவிடவானம். சிறப்பான ஒரு சலவாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணிய வாய்ந்த ஒரு சலவாத். இதுக்காக வேண்டி பெரியொரு வரலாறு ஒன்று இருக்குது. அந்த வரலாறு பார்க்கக்கூடியவங்க கீழே சின்ன ஒரு ப்ளே பட்டன் ஒன்று இருக்கு, அதை கிளிக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். சரி, என்ன விஷயம் என்று பார்ப்போம். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின் வெட்டும் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியம் நாளை மறுமையில வேண்டுமென்றால் இந்த சலவாத்தை ஓதிக்கொண்டு வாருங்கள். கண்மணி நாயகம் பெயரில் அல்லாஹ் தாலா அந்த பாக்கியத்தை கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, வியாபாரம் லொஸ்ட்ல போகுது, இப்படியாப்பட்டவங்க இந்த சலவாத்தை அடிக்கடி ஓதிக்கொண்டு வந்தால் அல்லாஹ் அந்த வியாபாரத்துல பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடுவான். வீட்டில் இருக்கக்கூடிய முசீபத்துகளை நீக்கி கொடுத்து விடுவான். ரிஸ்கில் சிக்கல் இருந்தால் அந்த ரிஸ்கில் இருக்கக்கூடிய சிக்கலை அல்லாஹ் தாலா நீக்கி கொடுத்து அந்த ரிஸ்கில் பரிபூர்ணமான பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடுவான். மோசமான பிரச்சனைகள் இருந்தால் அதை அல்லாஹ் நீக்கி கொடுத்து விடுவான். கவலைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது. கடந்த காலம் இப்போ அடிக்கடி நடக்கக்கூடிய கவலைகளில் பலவிதமான கவலை இருக்குது. இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் அல்லாஹ் நீக்கி கொடுத்து விடுவான். அல்லாஹ் தாலா பரிபூர்ணமாக எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணுமா? எந்த மனிதர்களுடைய கெடுதியோ மனிதர்களுடைய சூழ்ச்சிக்கு சிக்கிக் கொள்வதோ இதை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும். இப்படி சொல்லக்கூடியவர்களை இந்த சலவாத்தை ஓதிக்கொண்டு வாங்க, அல்லாஹ் தாலா பாதுகாப்பு அளித்து விடுவான். அவ்வளவும் பவரான ஒரு பலமுள்ள ஒரு சலவாத். என்னுடைய வீட்டுக்கோ என்னுடைய வீட்டு சூழலுக்கோ என்னுடைய வீட்டுடையவர்களுக்கோ எந்த ஒரு கெடுதியும் எந்த ஒரு சோதனைகளும் வரக்கூடாது, எந்த மனிதர்களுடைய கெடுதி கெடுதிகளோ அநியாயமோ வரக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சலவாத்தை ஓதிக்கொண்டு வாருங்கள். அது மட்டும் இல்லை, நான் வெளியே வேலைக்கு போகிறேன், வெளியே வேலைக்கு போகும்போது எந்த ஒரு மனிதர்களுடைய கெடுதியும் ஏற்படக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இதை ஓதி கொண்டு போனாலே அல்லாஹ் அவங்களுக்கு பாதுகாப்பு அளித்திடுவான். கணவன் மனைவிக்கு இடை இடையில் இருக்க வரக்கூடிய இந்த சைத்தானுடைய பிச்சலாட்டங்கள், சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இதெல்லாம் நீங்கிவிடும். இந்த சலவாத்தை கட்டாயமாக ஓதி கொண்டு வாங்க. அல்லாஹு தாலா பரக்கத்தான நிலைமைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவான். இந்த சலவாத்தை பார்ப்பதற்கு முன்னுக்கால இந்த விஷயங்களை பார்த்து நீங்களும் பிரயோசனம் பெரிய பெறுவதோடு இந்த விஷயங்களில் உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கலாம் உங்களோட குடும்பத்தில் உள்ளவங்க இந்த விஷயங்களை அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கும் ஷேர் செஞ்சு அவங்களை நன்மையில பயன் பெற செய்யுங்க. அந்த சலவாத்தை பார்ப்போம்.